ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ONCE MORE குக்கிங்கில் மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். நல்லா வேக வச்சுருக்கேன் பாருங்கள். பாதி வெந்தால் போதும், ரொம்பலாம் வேக வைக்க வேண்டாம். இப்போ நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ அரைக்கிறதுக்கு சின்ன ஒரு பட்டை எடுத்துக்கோங்க, 2 கிராம்பு, இஞ்சி பூண்டு, இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம் வாங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வதக்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிட்டோம். இப்போ தக்காளி ஒரு 4 தக்காளி போட்டுக்கோங்க. பெரிய தக்காளியில் கல் போட்டுருங்க. அப்புறம் சீக்கிரம் தக்காளி வணங்கும். நல்லா தக்காளி வணங்கணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம தக்காளி வதக்கிட்டோம். மிளகாத்தூள் போட்டுடலாம். இப்போ ஒரு 4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், நல்லா காரசாரமாக இருக்கும் குழம்பு. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மல்லித்தூள் அது ஒரு 7 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ரொம்ப வதக்கணும்னு இல்லை, சும்மா 2 வதக்கு வதக்கிட்டு நம்ம கறி தண்ணி ஊற்றிடலாம். இதில் கொத்தமல்லி தழை, வேக வச்ச கறி, கல்லுப்பு, தேவையான அளவு தண்ணி. நல்லா கலக்கிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா பச்சை வாசம் போகணும். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசம் வெளியே நல்லா வருங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ இதில் தேங்காய் அரைக்கிற போட்டிருக்கோம். இதிலே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுடலாம். போட்டு நைஸாக இதை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இதை நம்ம வந்து குழம்புல ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. கறி நல்லா வெந்து போச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காவை ஊற்றிடலாம். உங்களுக்கு தண்ணியாட்ட வேணும்னா குழம்புக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக வேணால் இந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வச்சுக்கோங்க. ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இருக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி தழை போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கிட்டு இப்போ மட்டன் குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ மட்டன் குழம்பு ரெடி.